சந்துருவுக்கும் சாந்திக்கும் கல்யாணம் வெகு விமர்சையாக நடந்தது. பின் இருவரும் மும்பையில் தனி குடித்தனத்தை சந்தோஷமாக தொடங்கினர். பெரிய கம்பெனியில் சந்துரு நல்ல வேலையில் இருந்தான். வாழ்க்கை படகு சந்தோஷமாக செல்ல ஆரம்பித்தது. சாந்தியும் மும்பையில் இருக்கும் விலைவாசியில் கணவனின் வருவாய்க்கேற்றபடி செலவு செய்தாள். சந்தோஷமான அவர்களுடைய வாழ்க்கைக்கு சாட்சியாக குழந்தை நிசா பிறந்தாள். குழந்தை நிசாவுக்கு நான்கு வயது ஆனது. ஒரு நாள் சந்துரு மாலை ஆபீஸிலிருந்து வரும் பொழுது சாந்தி சாந்தி என்று கூப்பிட்டு கொண்டே வந்தான். ஆனால் பதில் இல்லை. வீட்டின் வாசல் கதவு திறந்திருக்க குழந்தை நிசா மட்டும் வாசலில் மணலில் விளையாடிக் கொண்டிருந்தாள். சந்துருவை பார்த்ததும் அப்பா என சந்தோஷமாக ஓடி வந்தாள். அப்பா, அம்மாவுக்கு மதியானத்தில் இருந்து ஜுரம் என்று மழலையில் சொன்னாள். சந்துருவுக்கு உடனே பகீர் என்றது. காலையில் தன்னை ஆபீஸுக்கு அனுப்பும் போது நன்றாகத்தானே இருந்தாள், இப்போது என்னவாயிற்று என்று எண்ணியபடியே குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே போனான். சாந்தி தன் நினைவில்லாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். பக்கத்து வீட்டுக்காரரிடம் குழந்தையை விட்டுவிட்டு அவர்களிடம் சொல்லிவிட்டு டாக்டரை கூப்பிட்டு வந்தான். டாக்டர் ஊசி போட்டு மாத்திரையை கொடுத்துவிட்டு கவலைப்பட வேண்டாம், சரியாகிவிடும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். சந்துருவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. குழந்தைக்கு சாப்பாடு போட்டு தூங்க வைத்துவிட்டு சாந்திக்கு சாப்பிட என்ன வேண்டும் என கேட்பதற்காக அவளிடம் சென்று சாந்தி சாந்தி என்று கூப்பிட்டான். பிறகுதான் தெரிந்தது அவளின் உடலில் உயிர் இல்லை என்பது. உடனே அவளின் பெற்றோர், தன் அம்மா எல்லோருக்கும் போன் செய்து அவர்கள் வந்தவுடன் நடக்க வேண்டிய காரியங்களை செய்து முடித்தான். பின் ஆபீஸிற்கு லீவு போட்டுவிட்டு குழந்தையுடன் அம்மா தங்கியிருக்கும் மன்னார்குடிக்கு போனான். இடமாற்றம் அவனுக்கும் குழந்தைக்கும் ஓரளவு தெம்பை கொடுத்தாலும் மனைவியின் இழப்பு அவனை மிகவும் பாதித்திருந்தது. சந்துரு, நீ எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்ப? உன் குழந்தைக்காகவாவது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ. நான் எவ்வளவு நாளைக்கு குழந்தையை வளர்க்க முடியும்? நான் செத்து போய்விட்டால் என்றாள் சந்துருவின் அம்மா. அம்மா, ஏன் இப்படி பேசுற என்று கண்ணீருடன் சொன்னான். நெருப்பு என்றால் வாய் வெந்து போய்விடுமா? நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கவா போற? ஏதோ கடவுள் விட்ட வழிப்படி நடக்கட்டும். என் ஆதங்கத்தை சொன்னேன். சரி சரி, நீ எப்போ ஆபீஸிற்கு போக வேண்டும் என்று கேட்டாள் சந்துருவின் அம்மா. ஒரு வாரம்தான் லீவு போட்டு இருக்கிறேன். நாளைக்கு இங்கிருந்து கிளம்பி சென்னை போய்விட்டு பிறகு அங்கிருந்து மும்பை போக டிக்கெட் வாங்கியிருக்கேன் என்றான். குழந்தையும் நானும் இங்கேயே இருக்கோம் சந்துரு.
அம்மா, நீயும் குழந்தையும் எப்போ மும்பை வரணும்னு நினைக்கிறாயோ உடனே எனக்கு சொல்லு, நான் கூட்டி போறேன் என்றான் சந்துரு. இல்லை சந்துரு, நான் மும்பைக்கு வரலை. உங்க அப்பா உயிர் போன இதே வீட்டில்தான் நானும் சாகணும். அதனால்தான் நீ கல்யாணம் செய்து கொண்ட பிறகு கூட உன்னுடன் மும்பைக்கு அவ்வளவு கூப்பிட்டும் வரலை. சரிமா, உன் விருப்பம் என்றான். பிறகு மறுநாள் குழந்தையை பிரிய மனமில்லாமல் பிரிந்து மும்பைக்கு சென்றான். இயந்திரம் போல் வாழ்க்கை நடத்தினான் சந்துரு. அவன் கைகள் கடமையை செய்து கொண்டிருந்தாலும் மனம் முழுவதும் சாந்தியை பற்றியும் குழந்தை நிசாவை பற்றியும் நினைத்து கொண்டிருந்தது. இப்படியே சந்துருவின் வாழ்க்கை படகு நகர்ந்து கொண்டிருந்தது. சந்துரு கொஞ்சம் நிம்மதியாக மூச்சு விட்டாலே கடவுளுக்கு பொறுக்காது போல. அன்று ஆபீஸில் வேலை பார்த்து கொண்டிருந்த சந்துருவின் நிம்மதியை போக்குவதற்காகவே அந்த போன் செய்தி வந்தது. மன்னார்குடியில் இருந்த சந்துருவின் அம்மா திடீரென நெஞ்சுவலியால் இறந்த செய்திதான் அது. என்ன செய்வது என்றே புரியாமல் ஆபீஸில் லீவுக்கு சொல்லிவிட்டு மன்னார்குடிக்கு ஓடினான். உடனே தனக்கு தகவல் சொன்ன பக்கத்து வீட்டுக்காரருக்கு நன்றி சொல்லிவிட்டு தாய்க்கு செய்ய வேண்டிய இறுதிக் கடன்களை செய்து முடித்தான். இனி என்ன செய்வது, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போன்று உணர்ந்தான் சந்துரு. குழந்தை நிசாவுடன் மும்பைக்கு வந்து சேர்ந்தான். குழந்தையை எப்படி கரை சேர்ப்பது, மனம் குழம்பியது. வீட்டிற்கு ஒரு வேலைக்காரியை அமர்த்தி பார்த்தான். அவள் சந்துரு இல்லாத சமயங்களில் எதை எடுக்கலாம் என்றுதான் குறியாக இருந்தாள். குழந்தையை அன்புடன் கவனித்துக் கொள்வதை தண்டனையாக எண்ணினாள். ஐயோ கடவுளே, என்ன செய்வது? குழந்தை நிசா முகத்தில் மகிழ்ச்சியை பார்த்து ரொம்ப நாளாகிவிட்டது. குழந்தையை சந்தோஷப்படுத்தும் எண்ணத்துடன் குழந்தை நிசாவுடன் கடற்கரைக்கு போனான். நிசா மகிழ்ச்சியாக கடல் அலையில் கால்களை நனைத்து விளையாடுவதை பார்க்க சந்துருவுக்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த குழந்தை இப்படி எப்போதும் சிரித்து கொண்டிருக்க என்ன செய்யலாம் என்று எண்ணியபடியே சுற்றும் முற்றும் பார்த்தான். சார், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்கே என்று சரியாக ஞாபகம் இல்லை, சாரி என்று மெதுவாக தொடங்கினான். என்ன சந்துரு சார், எங்களை ஞாபகம் இல்லை? நாங்கள்தான் கீதாவின் அண்ணன் விவேக், அண்ணி ரோசி என்று தெளிவாக பேசினான். ஆமாம் சார், இப்போ ஞாபகம் வந்து விட்டது. கீதா எப்படி சார் இருக்கா? ஏதோ நடைப்பிணமாக இருக்கிறாள். இது உங்க குழந்தையா? ஒய்ஃப் எங்க சார் என்று கேட்டான். சந்துரு தன் மனைவி இறந்ததையும் பிறகு அம்மா இறந்ததையும் ரொம்ப சோகமாக சொன்னான். சார், கீதாவுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா? இப்போ எங்க இருக்கா? என் மேல ரொம்ப கோபமா இருக்காளா என கேள்வி மேல் கேள்வி கேட்டான் சந்துரு. ஏதோ இருக்கா சார், ஆனால் கல்யாணம் ஆகலை. நீங்க இப்போ கீதாவை பார்த்தா எப்படி இருந்த கீதா இப்படி ஆகிட்டான்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க.
ஆனால் கீதா உங்களை பார்த்தால் ரொம்ப சந்தோஷப்படுவா என்று ஏதோ புதிர் போடுவது போல பேசிவிட்டு தன் வீட்டு அட்ரஸையும் கொடுத்தான் விவேக். நான் கண்டிப்பாக உங்களை பார்க்க வீட்டிற்கு வரேன் என்று சொல்லி அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டான் சந்துரு. வீட்டிற்கு செல்லும் வழியில் சந்துரு தான் கீதாவை சந்தித்த நிகழ்ச்சியை எண்ணி பார்த்தான். தந்தையின் மறைவுக்கு பிறகு சந்துருவின் தாயார் சந்துருவையும் அவன் தங்கை சுதாவையும் வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வர ரொம்பவும் கஷ்டப்பட்டாள். அம்மா கஷ்டத்தை புரிந்து கொண்ட சந்துருவும் சுதாவும் பொறுப்பாக படித்தார்கள். என்னதான் கஷ்டப்பட்டு படித்தாலும் சுதாவால் அதிக மதிப்பெண்கள் எடுக்க முடியவில்லை. பத்தாம் வகுப்புக்கு அவள் கால் வைத்ததே அதிசயம். படித்து முடித்த சந்துருவுக்கு மும்பையில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்தது. சுதா படித்து கொண்டிருந்ததால் அம்மாவையும் சுதாவையும் அங்கேயே விட்டுவிட்டு தான் மட்டும் மும்பையை நோக்கி பயணம் மேற்கொண்டான். மும்பையை அடைந்ததும் புதிய இடம், புதிய மொழி, சந்துரு ரொம்பவே திணறிப்போனான். எங்கு தங்குவது என யோசித்து ஒரு வீடு வாடகைக்கு கிடைக்கும் வரை ஹோட்டலில் தங்க தீர்மானித்தான். தினமும் ஆபீஸ் முடிந்ததும் வீடு தேடினான். பல தெருக்களில் அலைந்தும் திரிந்தும் அவனுக்கு வீடு கிடைப்பதே குதிரை கொம்பாக இருந்தது. அவனுக்கு ஹோட்டல் ரூம்களில் தங்க மனமில்லை. கடைசியாக இந்த வீட்டில் கேட்டு பார்ப்போம் என அவனுக்கு தெரிந்த அத்தனை தெய்வத்தின் பெயரையும் மனதில் நினைத்து கொண்டு வாசலில் நின்று சார் சார் என கூப்பிட்டான். ஹோன் ஹை என்று கேட்டுக்கொண்டே ஒரு பெண் வெளியே வந்தாள். இங்கு தங்குமிடம் கிடைக்குமா? மிக அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு அவன் ஆங்கிலத்தில் கேட்க, உள்ள வாங்க, என் அப்பாவை கூப்பிடுகிறேன் என்று அந்த பெண்ணும் ஆங்கிலத்தில் பதில் சொல்லிவிட்டு, அப்பா யாரோ வந்திருக்காங்க என்று உள்நோக்கி தமிழில் குரல் கொடுத்தாள். நீங்க தமிழா என்று சந்துரு ஆச்சரியத்துடன் கேட்டான். யார் கீதா என்றவாறே சங்கரன் உள்ளே இருந்து வந்தார். அங்கு ஒரு இளைஞன் இருப்பதை பார்த்து, யார் இவர், என்ன வேண்டும் என்று கேட்டார் சங்கரன். அப்பா இவர் யாருன்னு தெரியலை, இங்க தங்க ஏதாவது வீடு கிடைக்குமா என்று கேட்கிறார் என்று தனக்கு தெரிந்ததை சொன்னாள் கீதா. ஆமா சார், நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கேன். இப்பதான் புதுசா வேலை கிடைச்சிருக்கு. எனக்கு ஹோட்டலில் தங்க இஷ்டமில்லை, அதுதான் வீடு தேடுகிறேன் என்று விளக்கினான். அப்படியா தம்பி, நீங்க தமிழ் பேசுவதை கேட்க சந்தோஷமாக இருக்கு. மாடியில் ஒரு ரூம் இருக்கு. நாங்க வாடகைக்கு கொடுக்கிற உத்தேசமே இல்லை. தமிழனுக்கு தமிழன் உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்திலே இந்த ரூமை வாடகைக்கு தருகிறேன் என்று சொன்னார். சந்துருவுக்கு சந்தோஷமாக இருந்தது. சந்துருவும் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் பழகினான். முதலில் நண்பர்களாக பழகிய சந்துருவும் கீதாவும் நாளாக நாளாக நட்பு காதலாக மாறியது.
சங்கரன் ரொம்ப கோபப்பட்டார். பிறகு சந்துருவை கூப்பிட்டு பேசினார். சார், நீங்க எதுவும் தப்பாக நினைக்காதீர்கள். நான் கீதாவை கைவிட மாட்டேன், உத்திரவாதம் கொடுத்தான் சந்துரு. சந்துரு, உனக்கே தெரியும் ஒரு மாதம் முன்பு நடந்த கலாட்டா. ஆமாம் சார், உங்க மகன் ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் அவளைதான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லி அழைத்து வர அந்த பெண்ணும் உங்கள் எல்லோருடனும் சண்டை போட்டுக்கொண்டு தனி குடித்தனம் போனதும் தெரியும் சார். அவருடைய வீட்டு சரித்திரத்தையே புட்டு வைத்தான். ஆமாம் தம்பி, நாங்கள் அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. என் மகன் விவேக் நல்ல வேலையில் இருப்பதால் நிறைய பணம் கொடுப்பான். அதில் கீதாவுக்கு நிறைய செய்து கல்யாணம் செய்யலாம் என்றெல்லாம் திட்டம் போட்டேன். ஆனால் இப்போ எல்லாம் மாறிப்போச்சு. என்னிடம் இருக்கும் பணத்தில் என்னால் முடிந்ததை செய்துதான் கல்யாணம் செய்து கொடுக்க முடியும் என்று வருத்தத்துடன் பேசினார் சங்கரன். எனக்கு எதுவும் வேண்டாம் சார், என் அம்மா சம்மதம் கிடைத்தால் அதுவே எனக்கு போதும் என்று சொல்லிவிட்டு கீதாவிடமும் சங்கரனிடமும் விடை பெற்று கொண்டு தன் அம்மாவிடம் தன் காதலை சொல்ல மன்னார்குடிக்கு புறப்பட்டான் சந்துரு. அம்மா தங்கை சுதாவை பார்த்த சந்தோஷத்தில் என்ன பேசுவதே என்று தெரியவில்லை சந்துருவுக்கு. இந்த சந்தோஷமான நேரத்தில் தன் காதலை கீதா பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். சந்துரு, நீ வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நானே உனக்கு போன் செய்து வர சொல்ல வேண்டும் என நினைத்தேன். அம்மா ஏதோ புதிர் போடுவது போல பேசினாள். சரி, அம்மா ஏதோ சொல்ல நினைக்கிறாள், அதை முதலில் சொல்லட்டும், பிறகு நம் காதலை பற்றி சொல்லலாம் என தன் காதலை தனக்குள்ளேயே மூடி வைத்தான் சந்துரு. அடுத்த தெருவில் இருக்கும் சுந்தரேசன் அவருடைய பிள்ளைக்கு நம் சுதாவை எந்த சீரும் எதிர்பார்க்காமல் கல்யாணம் செய்துக்க சம்மதம் என்றார். நீயோ இப்போதுதான் வேலைக்கு போயிருக்கிறாய். இனி நீ பணம் சேர்த்து சுதாவுக்கு கல்யாணம் செய்ய நிறைய நாள் ஆகும். அதற்குள் நம்ம சுதாவுக்கு முப்பது வயதாகிவிடும், உனக்கும் வயதாகிவிடும். நல்ல வரன் வெளியே வரும்போது விடக்கூடாது தயங்கியபடியே சொன்னாள். ஆனால் என்று. என்ன அம்மா ஆனால் என்று நிறுத்திவிட்டாய்? அவருடைய பெண் சாந்தியை நீ திருமணம் செய்து கொண்டால்தான் உன் தங்கையை அவர்கள் பையனுக்கு கல்யாணம் செய்து கொள்வார்கள். சாந்தி நல்ல பெண்தான், பார்க்க நன்றாகத்தான் இருக்கிறாள். என்ன கொஞ்சம் கருப்பு, முன் பல்லிரண்டும் தூக்கி இருக்கும், அவ்வளவுதான் என்றாள். என்ன அம்மா நீங்க ரொம்ப அவசரப்படுகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டான். என்ன செய்வது, ஒரு புறம் கீதாவின் அழகிய முகம் வந்து சந்தோஷப்படுத்தியது, மறுபுறம் சாந்தியின் உருவம் வந்து பயமுறுத்தியது.
கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மாவை எதிர்த்து பேச முடியாமல் ரொம்ப திணறினான். கடவுளே, காதல் என்றால் ஏதாவது பிரச்சனையுடன் தான் முடிய வேண்டுமா? சந்தோஷமாக பெற்றோரின் சம்மதத்துடன் காதல் என்ற வெற்றி வாகையை சூட முடியாதா என்று சந்துருவின் மனதில் ஒரு பட்டிமன்றமே நடந்தது. இப்படி அவனால் நினைத்து பார்க்க முடிந்ததே தவிர அவன் வாய்மூடி ஊமையாகவே இருந்தான். சந்துரு தன் காதலை பற்றி தன் அம்மாவிடம் எதுவும் சொல்லாமல் மௌனமாகவே இருந்தான். அவனுடைய மௌனத்தை சம்மதமாக எடுத்துக்கொண்டார். சுதாவின் திருமணம் வெகு விமர்சையாக நடந்தது. பின் சாந்தி சந்துருவின் திருமணமும் நடந்தது. இதனால் மனமுடைந்த சந்துரு மும்பை வந்து விஷயத்தை சொன்னதும் சங்கரன், உங்கள் புத்தியெல்லாம் தெரியும், கண்டதும் காதல் செய்யும் ரகம் நீங்கள், பணத்தை பார்த்ததும் எல்லாம் மறந்துவிடும் என்று குதித்தார். பின் கீதா தான் அவளுடைய அப்பாவை சமாதானம் செய்ததுடன் தன் மனதையும் தேற்றிக்கொண்டாள். தேற்றிக் கொள்ளத்தான் வேண்டும், வேறு என்ன செய்ய முடியும் கீதாவினால்? கீதா என்ற அந்த அபலை பெண்ணின் சாபம்தானோ என்னவோ சந்துருவுக்கு இப்படி சோதனை மேல் சோதனை. பெண் பாவம் பொல்லாதது என்று தெரியாமலா சொன்னார்கள்? இப்படி பழையவற்றை மனதிற்குள் நினைத்து பார்த்தான் சந்துரு. மறுநாள் மாலை குழந்தையுடன் விவேக் கொடுத்த அட்ரஸ் தேடி போனான். ஹலோ, வாங்க சந்துரு, கீதா தான் வரவேற்றாள். இதை எதிர்பார்க்காத சந்துரு கொஞ்சம் திணறிப்போனான். அவள் முகத்தை பார்க்கவே அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. எப்படி இருந்த கீதா எப்படி ஆகிவிட்டாள்? காய்ந்த சருகு போல இருந்தாள். சந்துருவின் மனம் வேதனையால் வாடியது. இவளுடைய இந்த நிலைக்கு தான் தான் காரணம் என்று நினைக்கவே வருத்தமாக இருந்தது சந்துருவுக்கு. கீதாவின் குரல் கேட்டு உள்ளே இருந்த விவேக் வெளியே வந்து, ஹலோ வாங்க சார் என்று சந்துருவை வரவேற்றான். குழந்தையுடன் உள்ளே வந்து அமர்ந்தான் சந்துரு. கீதாவும் அங்கு உட்கார்ந்தாள். யாருக்கும் எதுவும் பேசத் தோன்றாததால் அங்கு மௌனம் நிலவியது. சந்துருவுக்கு அந்த மௌனம் என்னவோ செய்தது. ஏன் கீதா நீ இன்னும் கல்யாணம் செய்துக்கலை? மௌனத்தை கலைக்க வேண்டுமே என என்ன கேட்பது என்று புரியாமல் சந்துரு கேட்டான். சார், நீங்க வேற கல்யாணம் செய்து கொண்ட உடனேயே கீதா ரொம்ப கலங்கி போய்விட்டாள். நாங்களும் அங்கு இல்லாததால் அம்மா அப்பாவுக்கு கீதாவை எப்படி தேற்றுவது என்றே தெரியவில்லை. சரியாக சாப்பிடாமல் தூங்காமல் கீதாவின் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டது. இதனால் டாக்டரிடம் காட்டியதில் கீதாவுக்கு இடமாற்றம்தான் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்று சொன்னதால் அம்மா அப்பா கீதா மூவரும் ஊட்டியில் கொஞ்ச நாள் தங்கலாம் என்று கிளம்பிச் சென்றார்கள். அங்கேயும் விதி எங்களை துரத்தியது, அழுது கொண்டே சொன்னான் விவேக்.
அங்க என்ன ஆச்சு விவேக்? ப்ளீஸ் அழாமல் சொல்லுங்க. சென்னையிலிருந்து அம்மா, அப்பா, கீதா மூவரும் ஊட்டிக்கு பஸ்ஸில் சென்றார்கள். அவர்கள் பயணம் செய்த பஸ் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் அம்மா, அப்பா இரண்டு பேருமே இறந்து விட்டார்கள். கீதா மட்டும் வயிற்றில் பலத்த அடியுடன் தப்பித்தாள். ஆனால் பாருங்கள் அவள் அதிர்ஷ்டத்தை. வயிற்றில் அடிபட்டதால் கர்ப்பப்பை சேதமாகி அதை எடுத்தால்தான் கீதா உயிர் பிழைப்பாள் என்ற கட்டாயத்தில் கீதாவின் கருப்பை எடுக்கப்பட்டது. இந்த சின்ன வயதில் கருப்பை இல்லை என்று உண்மையை சொன்னால் யார் கல்யாணம் செய்து கொள்வார்கள்? இந்த உண்மையை மறைத்து கல்யாணம் செய்ய மனமில்லை. உண்மை தெரிந்த யாரும் இவளை மணக்க முன்வரவில்லை. ரொம்ப வருத்தத்துடன் பேசினான் விவேக். சந்துருவுக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. இவர்கள் பேசிக்கொண்டிருந்ததால் குழந்தையை மறந்தே போனான். திடீரென்று யோசித்தவன் எங்கே குழந்தையை காணோமே என்றான். கவலைப்படாதீங்க சந்துரு, குழந்தையும் கீதாவும் மாடிக்கு போனார்கள் என்று விவேக்கின் மனைவி பதில் சொன்னாள். உடனே எல்லோரும் மாடிக்கு போனார்கள். அங்கு கீதாவுடன் குழந்தை நிசா சிரித்து விளையாடிக் கொண்டிருந்தாள். குழந்தையின் முகத்தில் சிரிப்பை பார்த்ததும் சந்துருவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கீதாவும் சந்தோஷமாக சிரிப்பதை பார்த்து விவேக்கிற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எப்போதும் சோகத்துடன் காட்சியளிக்கும் தங்கை இப்போது சிரிப்பது அண்ணன் விவேக் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ரொம்ப நாளைக்கு பிறகு நிசா இப்படி சந்தோஷமாக சிரிக்கிறாள். ரொம்ப thanks Geetha சொன்னது சந்துரு. ஆமாம் சந்துரு, கீதாவும் ரொம்ப நாளைக்கு பிறகு இப்படி சிரிக்கிறாள் விவேக் சொன்னான். விவேக், உங்களுக்கு விருப்பமானால் நான் ஒன்று சொல்கிறேன். நீங்க என்ன சொல்ல போறீங்க என்று எனக்கு தெரியும். தாயில்லாத நிசாவுக்கு தாயாக கீதாவை நீங்க கல்யாணம் செய்துக்க ஆசைப்படுறீங்க, அதுதானே? ஆமாம் விவேக், கீதாவின் வாழ்க்கை இப்படி இருண்டு போனதற்கு நான் தானே காரணம். அவளுடைய வாழ்க்கையில் நான் விளக்கேற்றி அந்த இருட்டை போக்குகிறேன். கரும்பு தின்ன கூலியா சந்துரு? ஏற்கனவே உங்களை விரும்பியவள்தான் கீதா, நிச்சயம் இதற்கு சம்மதிப்பாள். என்ன கீதா, நீ என்ன சொல்ற என்று தங்கையை பார்த்து கேட்டான் விவேக். இவர்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த கீதா மௌனமாக சம்மதம் என்ற பொருள்படும்படி தலையை அசைத்தாள். என்ன நிசா, உனக்கு இந்த ஆண்டியை பிடித்திருக்கிறதா என்று குழந்தையை கேட்க அவள், அப்பா இவங்க ஆண்டி இல்லை, இனி என் அம்மா என்று சொல்ல கீதா சந்தோஷத்தில் நிசாவை அணைத்து கொண்டாள். அங்கு சந்தோஷ அலை வீச எல்லோர் முகத்திலும் புன்னகை பூத்தது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.